அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தன் தந்தையிடம், சொர்க்கத்தில் முதலில் நுழையும் பெண் யார் என்று கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்துக்கொண்டே, அன்பு மகள் ஃபாத்திமாவே, சொர்க்கத்தின் தலைவி நீதான். ஆனால் உனக்கு முதல் ஆளாக ஒரு விறகு வெட்டியின் மனைவி தான் சொர்க்கத்தில் நுழைவார் என்று கூறினார்கள். சொர்க்கத்தில் முதலில் நுழையும் பெண் விறகு வெட்டியின் மனைவியா என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வியந்து கேட்டார்கள். அப்போது அவர்கள் யார், என் எங்கிருக்கிறார்கள் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர் உன் வீட்டின் அருகாமையில் தான் இருக்கிறார் என்று சொன்னார்கள். சொர்க்கத்தில் முதலில் செல்லும் அளவிற்கு அப்படி என்ன அவரிடம் கூடுதல் சிறப்பு இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள அந்த பெண்ணின் வீட்டிற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் போனார்கள். அந்த வீட்டின் கதவை தட்டினார்கள். யாரது என்று ஒரு பெண் குரல் கொடுத்தார். நான் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள் ஃபாத்திமா வந்துள்ளேன், உங்களை காணவே வந்துள்ளேன் என்றார்கள். அதற்கு அந்த பெண்மணி, உங்களை பார்ப்பதற்கு எனக்கும் ஆசைதான், ஆனால் உங்களை காண எனக்கு கணவரிடம் அனுமதி வாங்க வேண்டுமே, அதனால் நீங்கள் நாளைக்கு வாருங்கள், நான் என் கணவரிடம் அனுமதி வாங்கி வைக்கிறேன் என்றார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சரி என்று சென்று விட்டார்கள். மறுநாள் தன் குழந்தைகள் ஹசன் ஹுசைன் இருவரையும் அழைத்துக் கொண்டு பெண்மணியின் வீட்டிற்கு சென்றார்கள். கதவு தட்டினார்கள். அந்த பெண் யார் என்று கேட்டார்கள். நான் ஃபாத்திமா வந்துள்ளேன், என் பிள்ளைகளும் வந்துள்ளார்கள் என்றார்கள். அந்த பெண் கதவை திறக்காமல், உங்கள் ஒருவரை பார்க்க மட்டும்தான் நான் க என் கணவனிடம் அனுமதி வாங்கியுள்ளேன், உங்கள் பிள்ளைகளை பார்க்க அனுமதி வாங்கவில்லை, நீங்கள் என்னை மன்னிக்கவும், நான் கூறுவதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்றார்கள். நாளை உங்கள் புதல்வர்களையும் பார்க்க அனுமதி வாங்கி வைக்கிறேன் என்று திறக்கவில்லை. உலக சாம்ராஜ்யத்தின் தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கே அந்த ஏழை விறகு வெட்டியின் வீடு கணவனின் அனுமதி இல்லாமல் திறக்கப்படவில்லை. தொடரும் இந்த பயணம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பார்ட் டூ பார்க்கறதுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.